சொன்னாரோ அதே போல ஒரு மரத்துக்கடியில மாமூலநாதரா சோமசுந்தர பெருமான் அங்க அந்த மரத்துக்கடியில இருக்கார் அப்படிங்கிறத பார்த்தார். ஆடினார், பாடினார், தொழுதார், அழுதார். அங்கேருந்து விருண்டு புரண்டு அழுது அந்த சிவபெருமான் கிட்ட, ஈசா மகேசா எனக்காக தரிசனம் கொடுத்தியே, முதல்ல பாடினோமே அந்த சௌரிராஜன் பணியும் சதாசிவா, திருமால்னாலேயே பணிய பணி பணிந்து வணங்கக்கூடியதானவனே, தராதரம் புகழ் ஆலவாய், அந்த ஆலவாயான ஆல ஆலவாயின்னு பேர் மதுரைக்கு, ஆலவாய் ஆலவாயான் அப்படின்னு சுந்தரேஸ்வரனுக்கே ஆலவாயான் பேர். ஏன்னா ஆலகால விஷத்தை எடுத்து உலகோர் உய்யும்படி அவன் அந்த ஆலகால விஷத்தை உட்கொண்டதுனால எல்லாரும் வாழணும். தான் ஒருத்தன் விஷம் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, எவ்வளவு பெரிய குணம் நம்ம இறைவனுக்கு, எவ்வளவு பெரிய மனசு. என்னன்னா உலகோர் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னா நான் ஒருத்தன் விஷம் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, எல்லா ஜீவராசிகளும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த ஆலாகல விஷத்தை எடுத்து தான் உட்கொண்டதுனால அந்த ஆலாகல விஷமே தேவியோ தேவி அந்த பரமேஸ்வரனுடைய கழுத்தை முடிச்சதுனால அந்த ஆலாகல விஷத்தோடைய அந்த கருமை மட்டும் கண்டத்துல தங்கவே அவன் ஆலால சுந்தரன், ஆலால கண்டன் அப்படின்னே சிவனுக்கு பேராக அந்த ஆலா ஆலாகல சுந்தரன் இருக்கக்கூடியதான அந்த இடமே ஆலா திரு ஆலவாய் அப்படின்னு அந்த மதுரைக்கே மதுரை என்பதுக்கே பேரு. அப்ப அந்த குலசேகர பாண்டியன் அழுது தொழுது வணங்கி, உனக்கு எப்படிப்பா நான் கோயில் அமைப்பேன், உனக்கு எப்படி நான் கோயில் அமைப்பேன், எனக்கு ஒன்றும் தெரியாதே, நான் ஒரு நான் ஒரு மந்த புத்தியாச்சே, எனக்கு எதுவுமே தெரியாதே அப்படின்னு அங்கேருந்து ராஜா வேண்டிக்க, எந்த ஒரு சிவயோகி தன் கனவுல தோன்றி இங்க ஒரு சிவலிங்கம் இருக்கு, நீ கோயில் கட்டுவாயாகன்னு சொன்னாரோ அதே சிவயோகி இப்ப தரிசனம் கொடுக்கிறார். அந்த சிவயோகி தரிசனம் கொடுத்து இப்படி இப்படி கோயில் அமைக்கணும், இப்படி பண்ணணும், இங்க என்ன இருக்கணும், அது இருக்கணும், இந்த சன்னதி இருக்கணும், இங்க துவஜஸ்தம்பம் இருக்கணும், இங்க கோயில் அமைக்கணும், இங்க குளம் இருக்கணும், பொற்றாமரை குளம் இருக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி அங்கேருந்து அந்த ராஜாக்கு எல்லாத்தையும் மேப்பு எல்லாம் எல்லாத்தையும் போட்டு கொடுத்து கோயில் எல்லாத்தையும் அமைச்சு எல்லாம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி எல்லாம் சஜ்ஜமா எடுத்து ஊரும் அமைச்சாச்சு. கோயிலை சுத்தி ஊரும் அமைச்சாச்சு. ஊர் அமைச்சாச்சுன்னா ஊரை எல்லாத்தையும் புனிதம் பண்ணணுமே. எதுவுமே ஒரு காரியம்னு நடந்தானா ஒரு புதுமனை புதுமனை புகுவிழா அப்படின்னாலே அங்கேருந்து புனிதத்தன்மை ஆக்கணும். ஏன்னா எதுவுமே தோஷங்கள்லாம் பட்டிருக்குமோ அந்த தோஷத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணி புதுசா நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்க போற ஒரு இடத்துக்கு தோஷங்கள் எல்லாம் இருக்காம சந்தோஷமே இருக்கக்கூடியதான இடமா இருக்கணுங்கிறதுனால புனிதத்தன்மை ஏற்படுத்தணும் இல்லையா? அப்போ ஒரு நகரத்தையே ஏற்படுத்தியாச்சு. இந்த சோமசுந்தர பெருமானுடைய அந்த இடத்தை சுத்தி ஒரு நகரத்தையே ஏற்படுத்தியாச்சும் போது அந்த நகரத்துக்கு புனிதத்தன்மையை ஏற்படுத்தணுமே அப்படிங்கும் போது திருப்பியும் பரமேஸ்வரன்ட்டியே அங்கேருந்து சரணாகதி பண்ண அந்த சிவயோகி திருப்பியும் சொன்னாரா, கவலைப்படாதப்பா நான் உன்னை காப்பாத்துறேன்னு சொல்லவே சோமசுந்தர பெருமானுடைய தலையில இருக்கக்கூடியதான கங்கையை அங்கேருந்து பிரவகிக்க விட அந்த கங்கையே அங்கேருந்து வந்து வெள்ளமாகி அந்த ஊரே பூரா அந்த கங்கை நினைக்க, கங்காஜலம் எல்லா தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால கங்காஜலம் எல்லா தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணி அங்க இருக்க அமைச்சதான அந்த குளத்ததான பொற்றாமரை குளத்திலேயே வந்து தேங்கித்தாம். அந்த கங்கையே நிரம்பினதான குளம்தான் பொற்றாமரை குளம் அப்படின்னு இருக்கே இன்னைக்கும் பொற்றாமரை குளம். அந்த பொற்றாமரை குளம் அங்க ஏற்பட அங்க சோமசுந்தர பெருமானுக்கும் கோயில் அமைய குலசேகர பாண்டியன்.
பாண்டியனுடைய அந்த பிள்ளைதான் மலையத்துவச பாண்டியன். மலையத்வஜ பாண்டியன் என்கின்ற அந்த ராஜா அப்பாவை போலேயே எந்த விதத்திலையும் குறையில்லாத அப்படி ஒரு செம்மையான ஆட்சி செஞ்சுட்டு இருக்கார். சூரசேனன் என்கின்ற சோழ தேசத்து ராஜாவுடைய பெண்ணான காஞ்சனமாலை என்கின்ற பெண்மணியை கல்யாணம் பண்ணி கொண்டார். காஞ்சனமாலையும் இந்த மலையத்வஜ பாண்டியன், ஏன் அவருக்கு மலையத்வஜ பாண்டியன் அப்படின்னு பேருனா, மலைய பர்வதத்திலேயே போய் தன்னுடைய கொடியை நாட்டினான். தன்னுடைய கொடி நாட்டுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பொதுவா வெற்றி கொடியை நாட்டுறது அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து சந்திர மண்டலத்துக்கு போனாலும் கொடி நாட்டுறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கிற மாதிரி இவன் மலைய பர்வதத்திலேயே போய் இவனுடைய ஆட்சியோடைய செம்மையான ஆட்சியை காட்டும் விதமாக மலைய பர்வதத்திலேயே போய் கொடியை நாட்டினதுனால, மலைய ப-, பர்வதத்திலேயே துவஜத்தை நாட்டினதுனால மலையத்துவச பாண்டியன் அப்படின்னு அந்த பாண்டிய ராஜாவுக்கு பேரு. அந்த மலையத்துவச பாண்டியனுக்கு பல கல்யாணம் ஆகி பல நாட்கள் ஆன போது, பல வருஷங்கள் ஆன போதிலும் குழந்தை பாக்கியம் இல்லை. அப்படிங்கும் போது அத்-, அஸ்வமேத யாகம் பண்ணார். அஸ்வமேத யாகம் பண்ணார், ஒரு யாகம் பண்ணார், இரண்டு யாகம் பண்றார், மூணு யாகம் பண்ண, பல யாகங்கள் பண்ண நூறு யாகம், நூறாவது யாகம் பண்ண போறார். நூறாவது யாகம் பண்ணும்போது நூறு யாகம் பண்ணிட்டா இந்திர பதவி வந்துடும். யாருக்கா இருந்தாலும் நூறு யாகம் பண்ணி நூறு அஸ்வமேத யாகம் பண்ணா இந்திர பதவி கிடைச்சிடும். அதனால இந்திரனுக்கு தன்னுடைய பதவியில இருக்கக்கூடியதான ஆசையினால அங்கேருந்து வந்து மலையத்வஜ பாண்டியன் கிட்ட பார்த்து, அப்பா மலையத்வஜ பாண்டியா, நீ அஸ்வமேத யாகம் பண்றதை நான் தடுக்க வேண்டாம், தடுக்கல, ஆனா உனக்கு குழந்தை வேணும்னு ஒரு ஆசை இருந்ததுன்னா அதுக்கு புத்திரகாமேஷ்டி யாகம் தான் பண்ணணும். எப்படி தசரதர் புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணாரோ அது போல நீயும் புத்திரனை வேண்டி ஒரு புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணு, அஸ்வ அஸ்வமேத யாகத்தை நிறுத்துவாயாக அப்படின்னு சொல்லவே அங்கேருந்து புத்திரகாமேஷ்டி யாகத்தை அங்கேருந்து நடத்த, புத்திரகாமேஷ்டி யாகம் நடக்க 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 செம்மையா அங்கேருந்து எல்லா வைதிகர்களையும் வெத்து அந்தணர்களையும் வெத்து அங்க அழகான ஒரு புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்தவே அந்த யாக தீயிலேருந்தே மூன்று வயது சிறுமியாக கையில பூச்செண்டோட கிளியோட சாயக்கொண்டையோட பட்டுப்பாவாடை சட்டையோட அழகான சிறுமியா சிரிப்பும் வாயில கொவ்வைப்பழம் போன்ற உதடும் அங்கேருந்து கண்ணாடியை ஒற்றதான அந்த கண்ணங்களும் அதுல குழி விழுந்த சிரிப்பும் அழகான சிறுமியா அங்கேருந்து மீனாட்சி அம்மையா தடாதகை பிராட்டி அந்த அக்னியிலேருந்து தோன்றுறான். அக்னியிலேருந்து தோன்றினதான சிறுமியா தோன்றாராம். தோன்றினோடனே அம்மா அம்மா அப்படின்னு கையால கூப்பிடவே அங்கேருந்து முதல்ல ஓடி வந்து காஞ்சனமாலையோடைய மடியில வந்து உட்கார்றாளாம் தடாதகை பிராட்டி. காஞ்சனமாலையோட மடியில உட்காருவானேன்னா போன போன பிறவியிலே காஞ்சனமாலை தேவியை நோக்கி தவஸ் செஞ்சான். தவம் செய்து தவம் செய்து தனக்கு ஒரு பெண்ணா பிறக்கணும்னு தவம் செய்து தவம் செய்து அவள் தன் கடைசி காலம் முடியும் போது அங்கேருந்து தேவி தரிசனம் கொடுத்து உனக்கு அடுத்த பிறவியில மலையத்வச பாண்டியனை நீ திருமணம் செய்து அப்பொழுது நான் உனக்கு பெண்ணா பிறப்பேன் அப்படின்னு அப்ப வரம் கொடுத்தது. இப்ப